ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது கத்திரிக்காய் பச்சடிங்க. இது ஒரு சைட் டிஷ். சைட் டிஷ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எந்த டிஷ்ஷையும் தூக்கி கொடுத்துரும். அதாவது அதை தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது நாம் ஏதாவது ஒரு நூல் தப்பு செஞ்சிட்டாலும் இந்த சைட் டிஷ் வந்து நமக்கு கொஞ்சம் அப்படியே சரி பண்ணி அந்த டேஸ்ட்டை எடுத்து கொடுத்துட்டோம், நல்லா இருக்கும் சூப்பராக. அது மாதிரி இந்த வீடியோ இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. ஈஸியாக பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் சாப்பிட்டுட்டு வந்து இது மாதிரி நம்மளால் செய்ய முடியலையேன்னு ரொம்ப பேர் நினைப்பாங்க. ஆனால் அந்த டிஷ்ஷை எப்படி செய்யலாங்கிறத நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பஜ்ஜி கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான டிஷ்ஷு செய்ய போகிறோங்க. இது வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது தோசை, இட்லி, நம்ம வந்து கத்திரிக்காவை வந்து டோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம பஜ்ஜி செய்வோம். அந்த பஜ்ஜியை வந்து சாதத்துக்கு மட்டும் பிசைஞ்சிக்குவோம். ஆனால் இப்போ இது நாம் செய்ய போகிற விஷயம் வந்து ரொம்ப கொஞ்சம் சிம்பிளாக இன்னும் ஈஸியாக நம்ம செய்யலாம். அதையும் வந்து நம்ம நிறைய சைட் டிஷ்ஷை நம்ம எல்லா வெரைட்டிஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து நான் ராகி பொங்கலுக்கு இந்த சைட் டிஷ் செய்ய போகிறேன். இப்போ இது மாதிரி பஜ்ஜி கத்திரிக்காய் நம்ம எடுத்துக்கோங்க. இப்போ இது நான் வந்து எடுத்திருக்கிற கத்திரிக்காய் வந்து ஒரு கால் கிலோக்குள்ளே தான் வரும். அந்த கால் கிலோ கத்திரிக்காய் ஒரு நாலு பேர் தாராளமாக சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ப்ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஒன் ஆர் டூ டேஸ் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம் இது. அது மாதிரி இப்போ வந்து நான் இதுக்கு கழுவிட்டு எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். இந்த எண்ணெய் தேய்க்கும் போது நல்லா குக் ஆகுங்க. இது வந்து அத்தன்டிக்காக அந்த காலத்து டிஷ் சைடில் ஸ்டைலில் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ நாம் இதை போட்டுக்கலாம் அடுப்பில். இப்போ நம்ம இதை வந்து இப்படி டோஸ்ட் பண்ணிட்டு இதை வந்து அனல் ரொம்ப போடாமல் ஈஸியாக திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இது டோஸ்ட் ஆகிடும். இப்போ இது டோஸ்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணிக்கணும். இதுக்கு இதுக்கு வந்து வேற எதுவும் இல்லை, இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இது சைட் பை சைடு டோஸ்ட் ஆகட்டும். இது ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. நம்ம இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு இது நல்லாவே டோஸ்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் இதை திருப்பி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இது என்னடா ஒரு கத்திரிக்காய் காமிச்சாங்களே ரெண்டு கத்திரிக்காய் இருக்குன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஹஸ்பண்டுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் பஜ்ஜி வேணுங்களாம். இது தொட்டுக்கிறதுக்கு, இது வந்து சாதத்துக்கு மத்தியானம் சாதத்துக்கும் சேர்த்து செஞ்சுட்டு எனக்கு அதுவே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன். ஸோ ரெண்டு கத்திரிக்காய் டோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து நான் பாருங்கள் வெங்காயம் கட் பண்ணிட்டேன். வெங்காயம் கட் பண்ணிட்டு நாம் வந்து வாண்லி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுமே அட் அ டைம் செஞ்சிடலாம் நாம. இப்போ இது வந்து டோஸ்ட் பண்ணிட்டு சூடு ஆறுறதுக்குள்ள, கத்திரிக்காய் சூடு ஆறுறதுக்குள்ள நாம இந்த வாண்லியில வெங்காயமும் வதக்கிடலாம். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க, போதும். இது வந்து குட்டி ஸ்பூனு, அதனால நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதுமே கடுகு கடுகு பொரியட்டும். இப்போ காஞ் காஞ்ச மிளகாய் ஒன்று கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த வெங்காயத்தையும் நல்லா சாஃப்டாக வதக்கிக்கலாம். இப்போ இது சாஃப்டாக வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டோம் அப்படின்னா நல்லா கிளாஸியாக சூப்பராக இருக்கும். நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் வெங்காயம். இப்போ அனல் கம்மி பண்ணி நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ கலந்து விட்டு இப்படி நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ கத்திரிக்காய் பாருங்க, அந்த டோஸ்ட் ஆகிற ஸ்மெல் நல்லா வருது. இப்போ இது மாதிரி டோ நம்ம வேற ஏதாவது வேலையில கவனமா இருந்தாலும் அந்த டோஸ்டட் ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ பாருங்க, பாத்தீங்களா இந்த இடம்லாம் பாத்தீங்களா டோஸ்டா இருக்கு. இப்போ நாம இதை இப்படி திருப்பி வச்சிடலாம். டோஸ்ட் ஆகாத பக்கமா நாம திருப்பி வைக்கணும். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் வந்து இதெல்லாம் டோஸ்ட் ஆகி நல்லா வெந்து நல்லா காற்று வெளியில வருது. அந்த வேக வெந்த வேகத்துல அந்த வெடிச்சு கத்திரிக்காய் வெடிச்சு நல்லா வருது பாருங்க. இப்போ வந்து இந்த கீழ் பகுதியும் இதுவும் வேகணும். அதனால இப்போ இது மாதிரி நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னா நிறுத்தி வைக்கும்போது அது நல்லா அந்த அனல் பட்டு கீழ் வெங்க கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து போயிடும். இப்போ பாருங்க, இதுவும் நம்ம வெந்து போச்சு. இப்போ நாம இது பாருங்க, நல்லா கிளாஸியா எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா. கொஞ்சோண்டு எண்ணெய் தான், உப்பு கொஞ்சமாக போட்டு நம்ம வதக்கும் போது இப்படி ஆகிடும். இப்போ பாருங்க, நாம தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். போட்டுக்கிற உப்பே போதும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டோம் அப்படின்னா இதுவும் நல்லா கரையா தோல் பிரிய வந்துடும் நமக்கு. கலந்து விட்டு இதே போல் சன்ன அனல்லையே இதுவும் வேகட்டும். இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கும் இது குக்காகிறதுக்கும் ரெ ரெடியாக இருக்கும். ரெண்டும் ஈக்குவல் டைமில் ஆகிடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம இப்படி தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்திருந்தால் லொடக்கு லொடக்குன்னு உள்ளே போகும். பாருங்க, பார்த்தீங்களா எப்படி சாஃப்டாக வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம இந்த காம்பு பகுதி வேகிறதுக்கு நம்ம இதை திருப்பி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வெடித்து அதை புகை வருது பார்த்தீங்களா. இப்போ இது நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இப்போ இது வெந்து போயிடுச்சு. இது மட்டும் காம்பு கிட்ட வேகணும் கொஞ்சம். இப்போ இந்த நம்ம இந்த சின்ன கத்திரிக்காவை எடுத்துடலாம். இது வந்து நான் ஒவ்வொன்றும் டீட்டெயிலாக காமிக்கிறது மெயினாக பிகினர்ஸுக்குங்க. இதை எப்படி, அதாவது அம்மா செஞ்சுருக்காங்க, அத்தை செஞ்சுருக்காங்க, இவ்வளோ டேஸ்டியாக இருக்கே, இதை எப்படி செய்யறதுன்னு யோசனையாக இருக்கும். இது நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறது வந்து நல்லா டேஸ்டியாக அவங்க எப்படி செஞ்சாங்களோ அது மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்கோசம் தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வெந்து தோல் உறிஞ்சி பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாம் இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். அப்புறம் நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வரமிளகாத்தூள். நம்ம சம்மராக இல்லை சம்மராக இருக்கிறதால நான் கொஞ்சம் கம்மியாகவே போடுறேன். நம்ம வேணும்னா ஜாஸ்தியாகவும் போட்டுக்கலாம். இப்போ இது கலந்து விட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி விடலாம் நம்ம. இப்போ இது கலந்து விட்டு ஒரு நிமிஷம் விட்டுடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விடணும், உடனே விடக்கூடாது. அப்போதான் அது அந்த மசாலாஸுடைய ரா ஸ்மெல் போய் நல்லா இருக்கும். அதனால ஒரு நிமிஷம் கழித்து நம்ம தண்ணி விடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டு வைக்கலாம். விட்டு இப்படி நம்ம கலந்து விட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் வெந்த அப்புறம் நல்லா சூடு ஆறின அப்புறம் நம்ம அதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நான் வந்து வீடியோக்கோசம் இது மாதிரி ரெண்டும் அட் அ டைம் செஞ்சு காமிக்கிறேன். நான் வந்து வீட்டில் நார்மலாக எப்படி செய்யறது அப்படின்னா, டீ காலையில் வைக்கும் போதே இந்த கத்திரிக்காவை ஒரு பக்கம் டோஸ்ட் பண்ணிடுவேன். டோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு வந்து நம்ம வெங்காயம் வதக்கினோம் அப்படின்னா கத்திரிக்காய் டோஸ்ட் ஆகி அதுக்குள்ளே நல்லா சூடு ஆறி இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணி இதெல்லாம் வதக்கி ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கத்திரிக்காவை க்ளீன் பண்ணி நம்ம இதில் சேர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது சூடு ஆறட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது வந்து ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம ஆஃப் பண்ணி வைக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சு ஆற விட்டு ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை. மஞ்சத்தூள் போட்டதுமே ஒரு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ ஒரு நிமிஷம் கொதிச்சிருக்கு, நம்ம ஆஃப் பண்ணி வைக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை அப்படியே அழகாக அப்படியே தோல் உறிஞ்சு வந்துடும். பார்த்தீங்களா, குவிக்காக வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம இதை பிரித்து எடுத்துடலாம். அப்படியே அழகாக பட்டை பட்டையாக பாருங்கள், அப்படியே லேயர் லேயராக அப்படியே வந்துடும். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைவ் மினிட்ஸில் நம்ம இதை எடுத்தாச்சு. இப்போ இந்த காம்பை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நல்லா டோஸ்ட் ஆகிருக்கிறதால உங்களுக்கு நல்லா ஸ்வீ குவிக்காகவே வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதை எடுத்துட்டு ஒரு தடவை நம்ம இதை க்ளீ இப்படி பிரித்து பார்த்துக்கணும். பிரித்து பார்த்துக்கிட்டு உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா கையிலையும் ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இப்போ வந்து நம்ம இதை அப்படியே கட் பண்ணிட்டு பாருங்க, இதில் வந்து சின்ன சின்ன நார் இருக்கும். அதுக்கோசம் தான் நம்ம அந்த காலத்தில் வந்து எங்கள் நம்ம வீட்டு பெரியவங்க இதை வந்து அப்படியே நம்ம இதில் போட்டு க கை போட்டு பிசைஞ்சு அந்த நாரை எடுப்பாங்க. பாருங்க, இவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ குவிக்காக ஆயிடுச்சு. கை போட்டு நம்ம பிசையும் போது நிஜமாவே அது ரொம்ப அருமையான ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த கிரேவி வந்து இந்த சைட் டிஷ், இந்த பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி வந்து ரொம்ப ஹோட்டல்ஸில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு பாருங்க, கொஞ்சம் கொத்தமல்லி நம்ம தண்ணியில் ரெடியாக போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு அதையும் எடுத்து நம்ம கடைசியில் போட்டுக்கலாம். கட் பண்ண கொத்தமல்லி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே கைவிட்டு நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ கத்திரிக்காய் வந்து இந்த சம்மரில் வந்து நிறைய கத்திரிக்காய் வருங்க. அது எதுக்கு அப்படின்னா இது வந்து அம்மாவாக்காது. கத்திரிக்காய் வந்து ஒரு நல்ல ஒரு இம்யூனிட்டி பவரை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அந்த காலத்துல இருந்தே சரி, இந்த சம்மர் வந்ததுனாவே நிறைய கத்திரிக்காய் வரும். அது எதுக்கு அப்படின்னா இயற்கை வந்து நமக்கு கொடுக்குற வரம் அது. இந்த கத்திரிக்காவை வந்து சம்மரில் நிறைய சாப்பிடும்போது வைரஸால வர்ற பிரச்சனைகள் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு தான் அந்த காலத்துல வந்து கத்திரிக்காய் வந்து சம்மர் வந்ததுன்னா வாரம் ஒரு தரம் ரெண்டு தரம் கூட விதவிதமா செய்வாங்க. இப்ப பாருங்க, இதுல வந்து நம்ம எப்படி தொட்டுக்கிறதுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கணும். எவ்வளோ தண்ணி வேணுமோ நல்லா வந்து நமக்கு ரன்னிய ரன்னிங் வாட்டர் மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம பாருங்க, இது கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, பார்க்கும்போதே ஆசையாக இருக்கும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் செய்ய போறீங்க, கமெண்ட் பண்ண போறீங்கன்னு தெரியல. நல்லா வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தியான நல்ல ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்க, நம்ம வந்து இந்த கொத்தமல்லியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லியை சேர்த்திக்கோங்க. சைட் பை சைடு வந்து இதை டேஸ்ட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து தக்காளியோட புளிப்பு பத்தலை அப்படின்னா புளி கரைசல் கொஞ்சோண்டு விட்டுக்கலாம். உப்பு மிளகாத்தூள் நம்ம எது வேணுமாலும் அதை போட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இப்போ எண்ணெய் வந்து இதில் மொத்தமே ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்க, ஒரு சட்னிக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் வேண்டியது இருக்கும். இந்த ஒரு கிரேவிக்கு பாருங்க எவ்வளோ வந்திருக்கு. இது வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நம் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு கத்திரிக்காய். கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே செஞ்சு பாருங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.